அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் EAGLE MEDIA TAMIL. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகளில் அரசாங்கம் வந்து இந்த சாதியினர் வந்து அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினரை வந்து சொல்லி இவர்கள் வந்து சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு வந்து உறுதிப்படுத்தின ஒரு விஷயத்தை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா வேளாளர்கள் பற்றி பல விஷயங்களை வந்து மத்திய அரசு, அதாவது வந்து மத்திய அரசு வந்து விளக்கம் வந்து தந்திருக்காங்க. வேளாளர்களை பற்றி மத்திய அரசு வந்து நிறைய விளக்கங்கள் தந்திருக்காங்க. அந்த விளக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அந்த நிலைப்பாடு எதன் அடிப்படையில் அந்த நிலைப்பாடு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், இது உங்கள் EAGLE MEDIA TAMIL. இந்த காணொலியில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மத்திய அரசின் ஒரு ஆவணம், மத்திய அரசின் ஆவணம் அப்படி, அதாவது மத்திய அரசின் ஆவணம் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை National Commission for Backward Classes, அதாவது வந்து தேசிய பிற்படுத்தப்பட்ட ஜாதியினருக்கான கமிஷன், அதாவது ஆணையம். அந்த ஆணையத்தினுடைய ஒரு அறிக்கை. அந்த அறிக்கை வந்து எப்போ வந்திருக்கு அப்படின்னா 97வது வருஷம் இந்த அறிக்கையை வந்து 30/12/1997 வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து முதலில் வந்து இந்த கமிஷனை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, அந்த கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுடிஷியல் செட்டப்பில் வந்து இயங்கக்கூடிய ஒரு ஆணையம் இது. அதாவது ஒரு தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நீதிமன்றம் எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி தான் இந்த ஆணையம் வந்து செயல்படுது. இந்த ஆணையத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர்களுக்கான அந்த ஒரு உரிமைகள், அந்த அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பது தான் இந்த ஆணையத்தினுடைய கடமை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஆணையம் வந்து மாநில அரசுக்கிட்டையும் இருக்கும். அவங்களும் வந்து இதே வேலையை தான் செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கேரள அரசு வந்து ஒரு வெள்ளாளர்கள், அதில் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாட்டு வேளாளர்கள், பாண்டி வேளாளர்கள் மற்றும் சைவ வேளாளர்கள், அப்புறம் பார்கவ குலம் மற்றும் ஜூஸ், இவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேசிய பிற்படுத்தப்பட்ட அந்த சாதி பட்டியலில் சேர்க்கணும் இவங்களை அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து இந்த ஆணையத்தின் முன் வைக்கிறாங்க. இந்த ஆணையத்தின் முன் வந்து வைக்கும்போது அந்த கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொண்டு இந்த ஆணையம் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆணையம் வந்து சில தெளிவுரைகள், அதாவது வந்து சில விளக்கங்கள் இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அது என்னென்ன விளக்கம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளா பெஞ்ச், அதாவது கேரள அரசு வந்து இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைவ வேளாளர்கள், நாஞ்சில் வேளாளர்கள் மற்றும் பாண்டி வேளாளர்கள் அப்படிங்கிற அந்த 3 வேளாளர்களை வந்து பிற்படுத்தப்பட்ட பிரிவில் பிற்படுத்தப்பட்டோர் அந்த ஜாதி பட்டியலில் வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி வந்து அதாவது பார்த்தீங்கன்னா request for inclusion of Vellala and Saiva Vellala இந்த central list of backward class for Kerala. அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த இது வைக்கல, கேரளா அரசாங்கம் வந்து வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது யார் வந்து இந்த கோரிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு யார் வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரள வெள்ளாள மகாசபை அவங்க தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இந்த கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரம் சைவ வேளாளர் சங்கம், கேரள சைவ வேளாளர் சங்கம், அதாவது வந்து கிள்ளிப்பழம் திருவனந்தபுரம் அண்டு சைவ வேளாளர் சமுதாய நன்னபக்ஷ கமிட்டி, நுணபக்ஷ கமிட்டி அப்படின்னு சொல்லி கோழிக்கோடுல ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதாவது வந்து சைவ வேளாளர் இந்த central list of backward class for Kerala. அதே மாதிரி ரெக்வஸ்ட் ஃப்ரம் சி விநாயக பெருமாள், அவர் வந்து தனியாக வந்து ஜவஹர் நகர் திருவனந்தபுரம் வந்து inclusion of Vellalar caste especially Saiva Vellala. அதாவது வந்து வேளாளர் சமுதாயத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைவ வேளாளர்கள், நாஞ்சில் நாட்டு வேளாளர்கள், அதாவது நாஞ்சில் நாட்டு வேளாளர்களே பார்த்தீங்கன்னா மக்கள் என்று மருமக்கள் தாயம் அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவினர் அவர்களை வந்து சேர்த்திருக்காரு. அதே மாதிரி பாண்டி வேளாளர் இந்த central list of backward class for Kerala, கேரளாவின் வந்து அதாவது கேரளா அரசின் கேரளா மாநிலத்தின் இந்த ஜாதி பிரிவினரை வந்து மத்திய பிற்படுத்தப்பட்ட பிரிவில் சேர்க்கறதுக்கு இவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பப்ளிக் ஹியரிங், அதாவது வந்து ஹியரிங் வந்து நடந்திருக்கு. கோர்ட்டு மாதிரி தான் இதுவும். அது கோர்ட்டில் எப்படி ஹியரிங் நடக்குதோ அதே மாதிரி இங்கேயும் ஹியரிங் நடக்கும். அந்த ஹியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம், அதாவது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா பப்ளிக் ஹியரிங் திருவனந்தபுரம் ஆண்டு 17 செப்டம்பர் 1997, செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அந்த ஹியரிங் நடக்குது. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, ரெப்ரசன்டேட்டிவ் ஸ்டேட் கவர்மெண்ட்டின் மாநில அரசின் சார்பாக RK Raghunandan, joint secretary to the government of Kerala, scheduled caste and scheduled tribe welfare limited department, Shri VR Padmanabhan, director of schedule tribes development அப்படின்னு சொல்லி ஒரு அவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி கேரளா வெள்ளாள மகாசபை வந்து ஆர் பத்மநாபன் பிள்ளை அவர் வந்து இப்போ கலந்துருக்கிறாரு. அதே மாதிரி PV Raman Pillai, VT Narayana Pillai and doctor NT Pillai, அதே மாதிரி Shri NM Pillai and Shri V Vinayaga Perumal, இவங்கெல்லாம் வந்து சைவ வேளாளர் கம்யூனிட்டி அந்த சார்பாக வந்து இவர்கள் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அந்த கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க, வெள்ளாளா, சைவ வேளாளா, நாஞ்சில் நாட்டு வெள்ளாளா, பாண்டி Vellala are not included in first phase central list of backward classes for Kerala அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் தடவையாக இவர்களை வந்து என்ன பண்றாங்க, இந்த பிற்படுத்தப்பட்ட பிரிவில் சேர்க்கலை. அதுதான் இங்கே இருக்கிற விஷயம். அதுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க, furnish detail data information regarding the community by filing up NCBC's questionnaire. இது மாதிரி வந்து முறைப்படி வந்து இவங்க வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எங்களை வந்து பிற்படுத்தப்பட்ட பிரிவில் வைங்க அப்படின்னு சொல்லும் போது கேரளா வேளாள மகாசபை என்ன சொல்லுது அப்படின்னா, Kerala Vellala Mahasabha has stated that the hereditary profession of Vellala caste is agriculture அப்படின்னு வந்து சொல்லுது. அதாவது வந்து எங்களுக்கு விவசாயம் தான் வந்து மரபு வழி தொழில், அதாவது வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. The mother tongue of the most of the members of the caste in Kerala is Tamil. அதாவது கேரளாவில் இருந்தாலும் இவர்களுடைய தாய்மொழி வந்து தமிழ் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா as the origin of Vellala is different parts of Kerala is by migration from the neighbouring state of Tamil Nadu. அதாவது தமிழ்நாட்டிலிருந்து தான் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்றாரு. அதே மாதிரி என்ன சொல்றாரு, during the first century of Christian era Vellalas from Madurai, Cumbum, Coimbatore, Thanjavur, Kumbakonam, Tirunelveli, Ramanathapuram etcetera அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இது அவருடைய கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா migrated in groups into erstwhile Travancore, Cochin state and Malabar அப்படின்னு வந்து சொல்றாரு. மலபார் இங்கெல்லாம் பரவி இருக்காங்க. இன் கேரளாவில் வந்து Vellalas mainly inhabit the districts of Thiruvananthapuram, Kollam, Pathanamthitta, Idukki, Kottayam, Alappuzha, Ernakulam, Palakkad and Kozhikode இங்கெல்லாம் வந்து வெள்ளாளர்கள் இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இப்போ முன்னாடி சொன்னோம் இல்லையா, சைவ வேளாளர்கள், நாஞ்சில் வேளாளர்கள் இவர்கள் அங்கே இருக்காங்க. Regarding Saiva Velala, the Saiva Velala Sangam in its memorandum has mentioned that the Saiva Velala formed a small section of the original inhabitants of the former princely state of Travancore அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிறிய பிரிவில் வந்து நாங்கள் வந்து சைவ வேளாளர்கள் வந்து இருக்காங்க. And that adherence to Saiva Siddhanta religion, அதாவது சைவ சித்தாந்த மரபை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. And connected religious practices are distinguishing features of the community அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து சைவ சமயத்தை பின்பற்றுபவர்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி வந்து Sri V Vinayaka Perumal in his representation says that pure vegetarians of Vellala are called Saiva Vellala அப்படின்னு சொல்றாரு. அதாவது சுத்தமான வந்து அந்த சைவ உணவு பழக்கத்தை யார் வந்து பின்பற்றுறாங்களோ அவர்கள் வந்து சைவ வேளாளர்கள் அப்படிங்கிறத ஒரு விளக்கத்தை இவர் வந்து யார் சொல்றா அப்படின்னா விநாயக பெருமாள் சொல்றாரு. அதே மாதிரி நாஞ்சில் நாட்டு Vellalas are those Vellalas who migrated from Tamil Nadu to the erstwhile Travancore state, the southern portions of which were called as Nanjil Nadu அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி Pandi Vellalas are Vellalas migrated from the territory of Tirunelveli which was earlier known as Thenpandi, அது சவுத்து பாண்டி அப்படின்னு வந்து சொல்றோம். தென்பாண்டி, அதாவது வந்து திருநெல்வேலிக்கு வந்து என்ன பேர் அப்படி இருக்குன்னா தென்பாண்டி அப்படின்னு, தென்பாண்டி நாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது திருநெல்வேலி தான். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து வந்தவங்க நாஞ்சில் நாட்டு வேளாளர்கள். During the public hearing in support of their claim inclusion of Vellala, அதாவது வந்து all section of Vellala community, the representatives of Kerala Vellala Mahasabha stated that since Chetty, இந்த இடத்துல முக்கியமான விஷயம், Chetty has already been included in both, செட்டின்ற அந்த ஒரு ஜாதியினரை வந்து அந்த பிற்படுத்தப்பட்ட பிரிவுல வந்து சேர்த்திருக்காங்க. ஆனால் வெள்ளாள பிரிவை மட்டும் சேர்க்கலை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி Rangachari, Caste and Tribes of Southern India, mentioning that Chettis and Vellalas are one, செட்டிஸும் வெள்ளாளர்களும் ஒருவரே அப்படின்னு வந்து சொல்றாங்க. They are representatives of Saiva Vellalar community stated that Saiva Vellalas were earlier enjoying educational concessions, அதாவது சலுகைகளை வந்து முன்னாடி வந்து பெற்றிருந்தார்கள், அண்ட் ரிசர்வேஷன்ஸ், அதாவது வந்து இடஒதுக்கீடை பெற்றிருந்தார்கள், in educational institute as it was included in list of OBCs for the purpose of educational concessions, but they ceased. அவங்க அது திடீர்னு வந்து அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜி குமாரப்பிள்ளை கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் போட்டு அவங்கள வந்து அந்த சலுகைகளை பெற விடாமல் நிறுத்திட்டாங்க. அவர்களுக்கு அந்த சலுகைகள் கிடைக்கவில்லை. அதனால வந்து இவங்க என்ன பண்றாங்க, இதை வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த கோரிக்கையை இதனால் வைக்கிறோம். They also referred to practice of killing of male children by some sections of Vellalar community in Tamil Nadu அப்படின்னு ஒரு பூதாகரமான விஷயத்தை சொல்றாங்க. கில்லிங் ஆஃப் மேல் சில்ட்ரன், ஆண் குழந்தைகளை கொல்றாங்களா, எங்க கொல்றாங்கன்னு தெரியல. Tamil Nadu and claimed that it indicates their social backwardness. அதாவது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமூகத்தில் பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இவங்க வந்து இதை நானே இப்பதான் கேள்விப்படுறேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண் குழந்தைகளை கொன்னுட்டு இருக்காங்க, அதனால வந்து இது எதை காரணம், இது வந்து எதை காட்டுது அப்படின்னா சமூகத்தில் பின்தங்கிய நிலையை காட்டுது அப்படிங்கிறத சொல்றாங்க. On specific enquiry by the bench, they result from the statement and admitted that such practice has never existed or at present does not exist among any of the sections of Vellalar in Kerala state. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து இந்த ஆணையம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. இவங்க வந்து சொல்றாங்க, அது ஏன் சொன்னாங்கங்கிறது எனக்கு தெரியல, அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஆனால் ஏன் சொன்னாங்கன்னு தெரியல, ஆனால் அது மாதிரி எதுவும் கிடையாது அப்படிங்கிறத இந்த இது சொல்றாங்க. அதே மாதிரி Thurstone and Rangachari, Caste and Tribes of Southern India volume 7ல் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த Vellalas are the great farmer caste of the Tamil country. அதாவது தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய விவசாய ஜாதி வந்து வெள்ளாள சமுதாயம் அப்படின்னு சொல்றாங்க. And they are strongly represented every Tamil district. அதாவது வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வந்து இந்த வெள்ளாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. The word Vellalar is derived from வெள்ளாண்மை. அதாவது வெள்ளாமை சொல்றோம் இல்லையா, வெள்ளம் வாட்டர், ஆண்மை, மேனேஜ்மெண்ட்டு, மீனிங் கல்டிவேஷன். இதை பற்றி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம் வேளாளர் யாருன்னு, அதில் கூட இருக்கும், நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி meaning cultivation, tillage. Thurston Rangachari further write about the community as follows. என்ன சொல்றாங்க அப்படின்னா, at the time of the census 1871ல some Vellalas claimed that they had been seriously injured in reputation and handled with great injustice in being classed as Sudras by the municipal commissioners of Madras in the classification of Hindus under the four great divisions of Brahmins, Kshatriyas, Vaisyas and Sudras. அதாவது வந்து முனிசிபல் கமிஷனர்களால் என்ன பண்ணப்படுறாங்க அப்படின்னா, 1871ல இந்த வெள்ளாளர்கள் வந்து சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லி பட்டியலிடப்படுகிறார்கள். இதனால வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு அசிங்கமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்றாங்க. இந்த petition it was stated that we shall first proceed to show that the Vellalas do come exactly within the most authoritative definition given of Vaisyas. அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, வைசிய பிரிவுல வேளாளர்கள் வராங்க. And then point out that they do not come within the like definition of Sudras. அதாவது வந்து சூத்திரர்கள் என்ற அந்த பிரிவுல வேளாளர்கள் வரமாட்டார்கள் அப்படிங்கிற சொல்றாங்க. இந்த course of the petition the Vellalas observed that it is impossible to imagine that Vellalas, a race of agricultural and agriculturalist and traders, should have had to render menial service to the three higher classes அப்படிங்கிற சொல்றாங்க. அதாவது வந்து இழிவான, மீனியல்னா வந்து இழிவான அந்த சேவைகள் வந்து மூணு பிரிவினருக்கு, அதாவது வந்து இந்த பிராமின், சத்ரியா அண்டு வைசியர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து செய்ததாக கருத முடியாது. அவங்களுக்கு அந்த மாதிரி செய்யறதுக்கான எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. For the very idea of service is at as it needs must be revolting to the Vellalas, whose professional teaches him perfect independence and dependence, if it be upon the sovereign alone for the protection of his proper interest. Hence, Vellala cannot be of true Sudra or servile class. அப்படிங்கிறத இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, வேளாளர்கள் சூத்திரர்கள் கிடையாது, அதே மாதிரி இவர்கள் பணி செய்யும் ஜாதியும் கிடையாது. Besides, the Vellalas are recognized as respectable body of the community. அது போக வேளாளர்கள் வந்து ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு சமுதாயம், அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தமிழ் 1800 இயர்ஸ் எகோ அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், இந்த Tamils 1800 years ago அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். அது யார் எழுதுறா அப்படின்னா மிஸ்டர் we Kanagasabai. என்ன பண்றாரு அப்படின்னா, writes that among the pure Tamils, அதாவது சுத்தமான தமிழர்கள்ல, the class most honoured was the Arivar or sages. அறிவர் அப்படிங்கிற பிரிவினரும் சேஜர், அதாவது முனிகள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க தான் வந்து ரொம்ப மதிப்பு மிகுந்தவர்களாக இருந்திருக்காங்க. Next in rank to the Arivar were the Ulavar or farmers. அவன் இந்த அறிவர் என்ற அந்த ஒரு பிரிவினருக்கு அடுத்து வந்து உழவர்கள் இருந்திருக்காங்க. அது Arivars were ascetics, but of the men living in society the farmers occupied the highest position. அதாவது உழவர்கள் வந்து ஒரு உயர்வான இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. They formed the nobility or the landed aristocracy of the country. They were also called Vellalar, lords of the flood, or Karalar, lords of the clouds. அதாவது கார்காத்து வேளாளர்கள் அவங்கள பற்றி சொல்றாங்க. Titles expressive of their skill in controlling floods and in stronger storing Water for agriculture purpose, இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த விவசாயத்தை பற்றி சொல்கிறாங்க. இங்கே தான் முக்கியமான ஒரு பாயிண்டே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, the Chera, Chola and Pandian kings and most of the petty chiefs of Tamilagam belonged to the tribe of Vellalas. ஒரே போடா போட்டாங்க. என்ன போட்டாங்க அப்படின்னா, சேர சோழ பாண்டியர்கள் மற்றும் பெட்டி சீஃப்ஸ், அதாவது வந்து இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள், அதே மாதிரி வந்து தலைவர்கள், இவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா belong to the tribe of Vellalar, வேளாளர் இனக்குழுக்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. இது யார் சொல்றா அப்படின்னா, இந்த புக்கை ரெஃபரன்ஸ் பண்ணி, அதாவது வந்து இந்த கனகசபை பிள்ளை எழுதின இந்த புக்கை வந்து மேற்கோள் காட்டி, இந்த Tamils 1800 years ago அந்த புக்கை வந்து மேற்கோள் காட்டி இந்த ஆணையம் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லுது. அதே மாதிரி the poor families of Vellalas who owned small estates were generally spoken of as the வீழ்குடி உழவர். அதாவது வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்கள வந்து வீழ்குடி உழவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே implying thereby that the rest of the Vellalas are wealthy land holders. மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப முன்னேறிய பணக்காரர்கள், அதே மாதிரி நிலச்சுவாந்தார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த மெட்ராஸ் சென்சஸ் ரிப்போர்ட் 1871 Vellalas are described as peace loving, அதாவது அமைதியை விரும்புபவர்கள், அது உண்மைதான். Frugal and industrious people and in cultivation of rice, betel, tobacco, அதாவது அரிசி, அப்புறம் வந்து புகையிலை, அப்புறம் வந்து வெற்றிலை, இதெல்லாம் வந்து விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. They will content to work in degrading nature. Some are well educated, அதாவது வந்து நல்லா படிச்சிருக்காங்க. And employed in government service, government சர்வீஸ்ல இருந்திருக்காங்க, கிளர்க்காக இருந்திருக்காங்க, வியாபாரியாக இருந்திருக்காங்க, பெரிய பெரிய கடையெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. And the greater part of them are peasant proprietors of the soil, அதாவது வந்து விவசாய நிலச்சுவாந்தார்கள் அப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. And confine their attention to cultivation. In the Madura manual it is record that most of Vellalar support themselves by husbandry, which according to native ideas is their only proper means of livelihood, but they will not touch the plough. டேங்கப்பா, அதாவது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஏற்கலப்பையவே வந்து தொடாமலாம் இருந்திருக்காங்களாம். ஏற்கலப்பையை தொடாம இருந்திருக்காங்க. If they can help it and ordinary they do everything by means of hired servant, அதாவது வந்து விவசாய கூலிகளை வைத்தே விவசாயம் பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதைத்தான் நிறைய பேர் வந்துக்கிட்டு நீ விவசாயம் பார்த்தியா, உனக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. ஆனால் என்ன பண்றாங்க, அது ஒரு தேவையே கிடையாது, நான் கூலி ஆளை வச்சு நான் விவசாயம் பார்ப்பேன் அப்படிங்கிறத இங்க வந்து சொல்றாங்க. Hired servant and praedial slaves, அடிமைகளை வைத்து விவசாயம் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி விவசாய கூலிகளை வைத்து விவசாயம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற சொல்றாங்க. இந்த கோயம்புத்தூர் மேனுவல், கோயம்புத்தூர்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, Vellalas summed up by truly the backbone of the district, அதாவது அந்த மாவட்டத்தினுடைய முதுகெலும்பே வந்து இந்த வேளாளர்கள் தான். அது உண்மைதான். அந்த கவுண்டர்கள், அந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் அவங்கள பற்றி சொல்றாங்க. It is they who by their industry and Frugality, create and develop wealth, support the administration and find the money for imperial and district demands. அதாவது மாவட்டத்தின் தேவைகளுக்கு வந்து தேவைப்படுகின்ற பொருளாதாரத்தை வந்து மீட்டு கொடுப்பதில், அதே மாதிரி வந்து அதை வந்து நிர்வகிப்பதில் இந்த வேளாளர்கள் வந்து கை தேர்ந்தவர்கள். அதாவது வந்து இந்த வேளாளர்கள் நம்பி தான் அந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. As their own proverb says, அவர்களுடைய ப்ராவர்ப், அதாவது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, என்னன்னா Vellalas God is the rulers sceptre அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து வெள்ளாளர்களுடைய அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஏற்கலப்பை இருக்கு இல்லையா, அந்த கொலுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஏற்கலப்பை அது வந்து என்னன்னா அரசனுடைய செங்கோலுக்கு நிகரானது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த bulk of them call themselves Goundans. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா கவுண்டர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதில் excellent summary of the Vellalas Francis என்ன சொல்றாரு அப்படின்னா, the first place in social esteem among Tamil Sudra caste is awarded to them. அதாவது சூத்திர சாதிகளில் வந்து முதல் இடம் வந்து வெள்ளாளர்களுக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி செட்டி வந்து என்ன சொல்றாரு, பியூர் வேளாளர் அப்படின்னு சொல்றாரு. செட்டிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து செட்டி அவர்களை வந்து பியூர் வெள்ளாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. But after immigration of the more skilful Telugu Komati செட்டிகள், கோமுட்டி செட்டிங்கிறாங்கள தெலுங்கு பேசுவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்த பிறகு அதாவது அவங்களும் வியாபாரம் தான் செய்கிறாங்க. Hereditary occupation of Vellala Chetty gradually declined. அதாவது வந்து அவங்களுடைய அந்த வெள்ளாள செட்டிகளுடைய அந்த ஒரு பரம்பரை பரம்பரையாக செய்து வருகின்ற அந்த தொழில் வந்து கீழே இறங்கி விட்டது. And consequently they were obliged to follow different. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வேற வேற தொழிலை பார்க்க போயிட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Chetty has included in both central list backward class of Kerala. அவங்கள வந்து சொல்றாங்க செட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட பிரிவில் வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பெயர்கள் படிச்சுக்கோங்க, அந்த பேர் வந்து போட்டிருக்காங்க. In fact that the name Chetty is used to both to denote a distinct caste. அதாவது வேறு ஜாதியாக அவர்களை காட்டிக்கொள்வதற்கு அந்த செட்டிங்கிற பேர் பயன்படுத்தப்பட்டாலும் also title has been attested to by Edgar Thurston. என்ன சொல்றாருன்னா, it is noted then Centre's report the name Chetty is used both to denote distinct caste and also a title. People bearing this title described themselves loosely as belonging to the Chetty caste is in the same way as the Vellala will say that he is a Mudali அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முதலிகள். The use of Chetty has caused some confusion in the returns for the subdivisions show that many other castes have been included as well as Chetty proper அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இதெல்லாம் வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. இதை வந்து நிறுத்தி படித்து பாருங்க. அது கடைசியில் என்ன முடிவு கொண்டாங்க அப்படின்னா, Specifically regarding Saiva Vellala, the report of the G. Kumara Pillai Commission appointed by the Government of Kerala 1964 for the purpose of Article 15/4 has made the following observation. அதாவது வந்து இந்த குமாரசாமி பிள்ளை, இந்த பிள்ளை இவங்களுடைய கமிஷன் ரிப்போர்ட்டை வச்சு தான் இந்த சைவ வேளாளர்களை வந்து சலுகைகள்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தூக்கி விட்டாங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த இன்க்ளூஷன் தான் சைவ வேளாளர் கிளாஸ் அதர் ஹிந்துஸ் அப்படிங்கிறத சொல்லி ஏதோ சொல்கிறாங்க. ஹரிஜன் கமிட்டியில் என்னமோ சொல்கிறாங்க. அதை வந்து அப்படி நிறுத்தி படிச்சுக்குங்க. அதனால் வந்து தூக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Regarding the social position of the Saiva Vellala, the report says that Saiva Vellalas and Veerakudi Vellalas are under no caste disabilities அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Regarding the social position of Saiva Vellalas, the report says that Saiva Vellalas and Veerakudi Vellalas are under no caste disabilities. The evidence is that their position is the same, if not better, as that of Vellalas and Nayars அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி கடைசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபைண்டிங்ஸில் என்ன சொல்கிறாங்க? From the above evidence, it is the finding of the bench that Vellala, including Nanjil Nadu Vellala and Pandi Vellala and Saiva Vellala, are not socially backward but are advanced class அப்படிங்கிறத சொல்லி, every piece of evidence and every word cited from authority sources above clearly brings out the fact அதான் சொல்கிறாங்க. இது வந்து எல்லாரும் வந்து இவங்க முன்னேறிய வகுப்பினர் அப்படிங்கிறது தான் அவங்க ஆவணங்கள் எல்லாமே சொல்லுது அப்படிங்கிறத சொல்லி கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க? The Nanjil Nadu Vellala, therefore the request for inclusion of Vellala, including Nanjil Nadu Vellala and Pandi Vellala and Saiva Vellala, in central list of backward class for Kerala should be rejected. Reject பண்ணிட்டாங்க, அதாவது நிராகரிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க? அந்த commission consider and agreed in full with the above findings of the Kerala bench and decided to tender the following advice to the central government under 9 அந்த ஆக்ட் படி. என்ன சொல்கிறாங்க? இறுதியாக என்ன சொல்கிறாங்க? The request for inclusion of Vellala, including Nanjil Nadu Vellala, Pandi Vellala, Saiva Vellala, in central list of backward classes for Kerala be rejected as it is socially advanced caste. அதாவது சமுதாயத்தில் முற்பட்ட
இறுதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து the request for inclusion of Vellala including Nanjil Nadu Vellala and Pandi Vellala, Saiva Vellala in the central list of backward classes for Kerala be rejected. அதாவது கேரளா அரசின் வந்து அந்த முன்மொழிவுகளை வந்து என்ன பண்ணிட்டாங்க? நிராகரிச்சிட்டாங்க. அதாவது என்ன சொல்லி நிராகரிச்சிருக்காங்கன்னா, அவங்க வந்து சமூகத்தில் ரொம்ப உயர்வான ஒரு பிரிவினர் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. ஆகவே இதுதான் இந்த காணொலியில் நம்ம சொல்ல வந்த விஷயம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.